ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி.
Welcome to Sathya's Kitchen Atrocity. இன்றைக்கி நம்ம ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடசல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அக்கார வடசல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் முந்திரி, திராட்சை, நாட்டு சக்கரை, பாசிப்பருப்பு, பச்சரிசி, பால், ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அக்கார வடசல் செய்யலாம் வாங்க. நெய் நெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் பாசிப்பயிரை கொட்டி கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். அது கலர் மாறி வரட்டும். நெய் நீங்கள் எவ்வளோ வேணுமாலும் ஊற்றிக்குங்க, அது டேஸ்ட் நல்லாவே கொடுக்கும். உங்களுக்கு தேவைன்னா ஊற்றிக்குங்க, இல்லைன்னா நீங்கள் கம்மியாகவே ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க பச்சை அரிசியை போட்டு நல்லா நெய்லேயே கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்துருக்க பால் ஒரு சொம்பு நல்லா காய்ச்சின பால் தான் ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் பால்லையே அரிசியும் பருப்பும் வேக வச்சுக்கலாம். பால் நல்லா பொங்கி வருது அரிசியோடையே. இதுக்கு தேவையான வெள்ளை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். நாட்டு சக்கரை கரையிற வரைக்கும் கொதிக்கட்டும். அரிசி நல்லா வேகட்டும், நல்லா கொழஞ்சி வரணும். கிளறி விட்டுக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நம்ம பாகு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சக்கரை ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு பாருங்கள். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அரிசி வந்து வெந்துடுச்சு. நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், நல்லா குழஞ்சி வேகட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் ஆகும். நல்லா குழஞ்சி வெந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்துடுச்சு. ரெடி பண்ண வெள்ளைப்பாகை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த அளவு நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம். பாருங்கள், ரைஸும் பருப்பும் ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு.
கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழஞ்சி வந்த பிறகு ஃபைனலாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணி கிளறி விட்டு இறக்கிடலாம். ஃபைனலாக இறக்குன பிறகு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு முந்திரியும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து அக்கார வடசலோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், திராட்சை நல்லா வந்து உப்பி வரணும். நெய்யில் வறுக்கும்போது அது நல்லா உப்பி வந்துடும். ஸோ அதுக்கு பிறகு நம்ம செஞ்சுருக்க அக்கார வடசலோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நெய் விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதில் டேஸ்ட்டு கொடுக்கும் அதிகமாக. ஃபைனலாக அக்கார வடசல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.